அன்பிற்குரிய பத்திரிகையாளர் சொந்தங்களுக்கும் பொதுமக்களுக்கும் எனது முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பார்த்தீங்கன்னா இரண்டு தினங்களுக்கு முன்னால் மதுரை மாநகரத்தைச் சேர்ந்த சிறுத்தை கனி என்பவர் வந்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையிலையும் தீபாவளி பண்டிகையை கொண்டாட முடியாது அப்படியும் பொதுமக்களை பாதுகாக்கலாம்னு நீங்கள் நினைக்கிற பிஜேபிக்காரங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லி எங்கள் அண்ணன் மேலே கையை வச்சா இந்த நாடே கலவர நாடாகும், ஒரு சிறுத்தையாக இருந்தாலும் உங்களை வந்து அடிப்பாங்க அப்படின்லாம் வந்து இன்றைக்கி ஒரு நாகரிகம் அநாகரிகமாக பேசியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பார் கவுன்சில் வாசல்லையே ஒரு பத ஒரு நீதித்துறையை சார்ந்தவரை வந்து தாக்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் நடந்து கூட தமிழக அரசு தொடர்ந்து அவங்க மேலே வந்து எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கலை. தமிழக அரசு வந்து தன்னுடைய துருப்பிடிச்ச இரும்பு கரத்தை இது வரைக்கும் பயன்படுத்தவே இல்லை. கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் கூட தன்னுடைய இரும்பு கரத்தை இதுவரைக்கும் பயன்படுத்தாமலே இருக்காங்க. திமுக அரசோட ஆட்சியில் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளி செல்கிற பிள்ளைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. ஏன் இந்த ஆட்சியில் வந்து காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறைக்கு கூட பாதுகாப்பு இல்லை. பாருங்க, இன்னைக்கு பாரத பிரதமர் செல்ற ஒரு கான்வாயை கூட ம நாங்கள் வந்து வழிமறைத்து நாங்கள் பிரச்சனை செய்வோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியில் வந்து இன்னைக்கு அவங்க மேலே வந்து நடவடிக்கை கூட எடுக்க முடியாத ஒரு திராணியற்ற அரசாக திமுக அரசு இருக்குது. பாருங்க, வந்து கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு வந்து நாங்கள் பத்து லட்சத்துக்கு மேலே பண உதவி கொடுப்போம். இங்கே திட்டக்குடியில் வந்து தொழுதூர் கழுதூர் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடி தாக்கி வந்து விவசாயிகள் நாலு வந்து நாலு மகளிர்கள் வந்து இறந்துருக்காங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான ஒரு நிவாரணமும் அறிவிக்கலை. எங்களுடைய கட்சியோடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவருக்கு வந்து அவ்வளவு வந்து அநாகரிகமாக பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் பேசி கூட ஒரு பாரத பிரதமரையே வழிமறிப்புன்னு சொல்லியும் இந்த நாட்டு மக்களுக்கு அச்சுறுத்து வகையில் பேசியும் கூட இரண்டு நாட்களாக சிறுத்தை கனின்றவர் மேலே வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு நீதித்துறையை காக்கக்கூடியவங்களை மேலே தாக்குதல் நடத்தி கூட எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. இப்படி திமுக அரசு தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் கூட தன்னுடைய இரும்பு கரத்தை பயன்படுத்தாமல் மக்களுக்கு வந்து விரோத செயல்களில் ஈடுபட்டு வராங்க. இனியாவது சில நாட்களுக்குள்ள அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து கடலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக எஸ்பி ஆஃபீஸில் வந்து சிறுத்தை கட்சியை சேர்ந்த அதாவது சிறுத்தை கனி என்பவர் மீது புகார் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.